யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras Vlog channel. உலக புகழ்பெற்ற அருள்மிகு பாரியூர் கொண்டத்துக்காளியம்மன் திருக்கோயிலோட குண்டம் தேர் திருவிழா நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வான குண்டம் இறங்குதல், அதாவது தீ மிதித்தல் நிகழ்ச்சி நாளை அதிகாலை நடக்க போகுதுங்க. அதுக்கான முன்னோட்டமாக இப்போ கோயில் பார்த்திங்கன்னா மின் விளக்கு அலங்காரத்தில் ஜொலிச்சிட்ருக்குது. கோயிலில் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூட்டம் குறைவாக தான் இருக்குது. ஏன்னா இன்று நைட்டு 12 மணிக்கு மேலே தான் மக்கள் ஒவ்வொரு அப்படியே அலை அலையாக வர ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லோரும். ஆயிரக்கணக்கான போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. கோயில் வளாகம் முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து பலமாக செஞ்சுருக்கிறாங்க. பாருங்கள், இப்போ திருக்கோயிலுக்குள்ளே இந்த கரும்புன்னு அழைக்கப்படுகிற விறகெல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறாங்க. இரவாயும் இன்னும் மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. கோயிலில் பார்த்திங்கன்னா கூட்டம் மிக மிக குறைவாக இருக்குது. ஆனால் நாளைக்கு காலையிலெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சாமி தரிசனமே பண்ண முடியாது. தீ மிதிக்கிறவங்க மட்டும்தான் சாமி தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கோயிலுக்குள்ளே இது வந்து கோயில் வளாகம். கோயில் வளாகத்துக்குள்ளே வீரமக்கள்னு அழைக்கப்படுற இந்த குண்டம் தீமிதி திருவிழாக்கு அந்த நெருப்பெல்லாம் தயார் பண்ணுற ஆளுகள்லாம் தான் இப்போ கோயிலை ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், விறகுகள்லாம் அப்படியே மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்கிறாங்க. இந்த விறகெல்லாம் இன்னும் சிறிது நேரத்தில் அடுக்கி கொண்ட பொங்கல்னு அழைக்கப்படுற பொங்கல் வச்சு, பொங்கல் பொங்குனதுக்கப்புறம் நெருப்பு பற்ற வச்சு இந்த விறகெல்லாம் தீ கங்குகளாக மாற்றுவாங்க. அதிகாலையில் 3 மணிக்கு குண்டம் இறங்குதல் நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகும். கிட்டத்தட்ட 2 லட்சத்துலேருந்து 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்த வருடம் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா சந்தன காப்புக்கே 1 லட்சம் பேர்த்துக்கு மேலே வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், அப்புறம் பக்கத்தில் இருக்கிற மாவட்டம் மட்டும் அல்லாமல் பக்கத்து ஸ்டேட்டான கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற பகுதி மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேருந்தும் நிறைய பேர் பூ மிதிக்க, அதாவது தீ மிதிக்க நாளைக்கு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இப்பேற்பட்ட உலக புகழ்பெற்ற பாரி வள்ளலின் குலதெய்வமான பாரியூர் கொண்டத்துக்காளியம்மனோட திருக்கோயிலோட குண்டம் விழா சீரோடும் சிறப்போடும் நாளை காலை நடைபெற போகுதுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மக்கள் வந்து 50,000க்கு மேற்பட்ட மக்கள் இப்போவே க்யூவில் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நாளை காலை வரைக்கும் நிற்க முடியாதுங்கிறதுக்காக இடம் பிடிச்சி உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், கோயில் வளாகம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. ஆனால் நாளை காலையில் வந்து பயங்கர கூட்டத்தில் அப்படியே திக்கு முக்காடுற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு கூட்டம் வரும். இப்போ கரும்புகள்லாம் தயார் நிலையில் இருக்குது.
கொடி கம்பத்தில் இன்றைக்கி காலையில் தான் கொடி ஏற்றுனாங்க. அம்பிகையோட முக்கியமான திருவிழாவான குண்டம் திருவிழா, தேர் திருவிழா மற்றும் மலர் பல்லக்கு தான் இந்த வியாழன், வெள்ளி, சனி, அதாவது நாளை 8ஆம் தேதியான ஜனவரி 8 நாளை வந்து பார்த்திங்கன்னா குண்டமும், ஜனவரி 9 தேர் திருவிழாவும், ஜனவரி 10ஆம் தேதி முத்து பல்லக்கும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற போகுதுங்க. இந்த குண்டத்துக்கு முந்தின நாள் பார்த்திங்கன்னா அம்மன் வந்து வேட்டைக்கு போகிறதா ஐதீகம். அதாவது இரவு 12 மணிக்கு குதிரை மேலே வேட்டைக்கு போகிறதா ஐதீகம். அதனால் இன்றைக்கி அலங்காரம் பார்த்திங்கன்னா அம்மனை வந்து ஒரு மீசை வச்ச ஆணா ஒரு குதிரை மேலே போகிற ஒரு பாரி வேட்டைக்கு செல்லும் பாரியூர் அம்மன் அப்படின்னு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இது வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இந்த அலங்காரம் பண்ணுவாங்க. அம்மன் வெள்ளை வேட்டி கட்டி பெரிய முறுக்கு மீசை வச்சு குதிரை மேலே அருவாள் எடுத்துட்டு வேட்டைக்கு கிளம்புற மாதிரி அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த அலங்காரத்தை பார்க்க கண் இரண்டு போதாது. பார்த்திங்கன்னா கோயிலோட ராஜகோபுரம் அப்படியே ஜொலிக்குது ஒளி வெள்ளத்தில். தேரெல்லாம் பார்த்திங்கன்னா தயார் நிலையில் இருக்குது. வெள்ளிக்கிழமை இந்த தேர் வந்து பக்தர்களால் வடம் பிடிச்சு இழுக்கப்படும். தயார் நிலையில் தேர் இருக்குது ராஜகோபுரத்துக்கு வெளியே. பாருங்கள் தேரோட அழகு பாருங்கள். இது ரொம்ப பழங்கால தேர். இந்த ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மிக மிக பழமையான தேர் பார்த்திங்கன்னா இந்த பாரியூரம்மன் திருக்கோயிலோட தேர் தாங்க. ராஜகோபுர அழகு பார்த்திங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஏன்னா இந்த ஏரியாவிலேயே, அதாவது இந்த ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், இந்த ஜில்லான்னு சொல்கிறாங்களே, இந்த கொங்கு மண்டலத்தில், அதாவது கொங்கு நாட்டிலேயே முதல் முதல் கட்டப்பட்ட ராஜகோபுரம் இதுதான். மற்ற எல்லா கோயிலும் அதுக்கப்புறம் கட்டப்பட்ட ராஜகோபுரங்கள் தான். பாருங்கள், வரிசையில் இப்போவே பக்தர்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து இப்போவே இரவே குவிய ஆரம்பிச்சிட்டாங்க கோவிலில். நாளைக்கு காலையில் லட்சக்கணக்கில் வந்து குவிவாங்க அப்படிங்கிறது இப்போவே நமக்கு ஒரு முன்னோட்டமாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து லைனில் இப்போவே இடம் பிடிச்சி உட்காந்துட்டாங்க. பாரியூர் அம்மனுக்கு அரோகரா. அம்பிகை பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த தெய்வம். வேண்டுவோருக்கு வேண்டும் வண்ணம் அருள் தர அம்பிகை. நாளைக்கு குண்டம் விழாவுக்காக பக்தர்கள் பாருங்கள், இந்த இரவில் கொட்டும் பனியும் கூட பொருட்படுத்தாமல் லைனில் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க, வரிசையில் அமர ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், இந்த வருஷம் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. லட்சக்கணக்கில் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. Please please subscribe my channel, support me.
மருத்துவர் டாக்டர்.